வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பகுதியில வாலி வதைப்படலத்திலிருந்து இடம்சுட்டிப் பொருள் விளக்கம் பார்க்க போறோம். செம்மைசோ் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். இடம். இந்த பாடல் கம்பராமாயணத்தில் கிட்கிந்தா காண்டத்தில் வாலி வதைப்படலத்தில் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது கம்பரின் கூற்றாக அமைகின்றது. விளக்கம்: வாலியும் சுக்ரீவனும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வாலி என்ன பண்ணிடுறான், சுக்ரீவனை அப்படியே தன்னோட தலைக்கு மேல தூக்கிடுறான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தருணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ராமன் மரத்துக்கு பின்னால் இருந்து வாலியின் மேல் அம்பை எய்து விடுகின்றான். அந்த அம்பானது வாலியின் மார்பை துளைக்க ஆரம்பிக்கின்றது. இந்த நேரத்துல வாலி என்ன செய்யறாப்ல, சுக்ரீவனை கீழே போட்டுட்டு அந்த அம்பானது மார்பினுள் செல்லாமல் அந்த அம்பை கையை வச்சு பிடிச்சு இழுக்கிறான். அப்படியும் அந்த அம்பு என்ன செய்யுது, அது ராமபாணம் இல்லையா, அப்படியும் அவனது மார்பை துளைத்து கொண்டு உள்ளே செல்லுகின்றது. உடனே வாலி என்ன பண்றான், தன்னுடைய வாலை கொண்டு அந்த அம்பை சுழற்றி வெளியில் இழுத்து அதில் பொறிக்கப்பட்டிருக்கும் பெயரை பார்க்கின்றான். அந்த காலத்துலலாம் வீரர்கள் பயன்படுத்தக்கூடிய அம்பில் அவர்களது பெயர் பொறிக்கப்பட்டிருக்குமா. அதனாலதான் வாலி என்ன செய்யறான், அந்த அம்பை இழுத்து அதுல யார் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளதுன்னு பாக்குறான். அதுல யார் பேர் இருக்கு, இந்த மூன்று உலகத்திற்கும் மூல மந்திரமாகவும் அடியார்க்கு தம்மையே தரும் ஒப்பற்ற சொல்லாகவும் பிறவி பிணிக்கு மருந்தாகவும் உள்ள ராமன்கிற சிறப்பு பொருந்திய நாமத்தை வாலி அந்த அம்புல பார்க்கிறான். குறிப்பு என்ன? இந்த பாடலில் ராமநாமத்தின் சிறப்பு கூறப்பட்டுள்ளது. தருமமே தவிர்க்குமோ தன்னை தானரோ. இதற்கு நம்ம இடம், விளக்கம், குறிப்பு எழுதுவோம். இடம் என்ன எழுதுவோம்? இந்த பாடல் வரியானது கம்பராமாயணத்தில் கிட்கிந்தா காண்டத்தில் வாலி வதைப்படலத்தில் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது யாரு யாரை பார்த்து சொல்றா? வாலி தாரையை பார்த்து சொல்லுவதாக அமைகின்றது இந்த வரி. இந்த வரிகளுக்கான விளக்கம் என்னன்னா, ராமன் என்பவன் சுக்ரீவனுக்கு உயிர் நண்பனாகி வாலியின் உயிரை எடுப்பதற்காக வந்துள்ளான் என்ற செய்தியை தாரை வாலி கிட்ட சொல்றான். அதை கேட்ட உடனே வாலி தாரையை பார்த்து சொல்றான், இம்மை மறுமையாகிய இரண்டு வகை பயன்களையும் நன்கு அறிந்தவன் ராமபிரான். அத்தகைய ராமனுக்கு என் பகைவனாகிய சுக்ரீவனுடன் நட்பு கொள்ளுவது பெருமையை தருவது ஆகுமா? அப்படியே சுக்ரீவனுடன் நட்பு கொண்டாலும் சுக்ரீவனால் ராமனுக்கு என்ன பயன் கிடைத்து விட போகின்றது? உலகத்து உயிர்கள் எல்லாவற்றையும் காக்கக்கூடிய அறக்கடவுளாகிய ராமன் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுவானா? எங்கேயாவது தருமம் தன்னைத்தானே அழித்து கொள்ளுமா அப்படின்னு ஒரு கேள்வியா கேட்கிறான் வாலி. இந்த கேள்வியிலேயே அதனுடைய விடை அடங்கியுள்ளது. என்னன்னா, தருமம் எங்கேயாவது தன்னைத்தானே அழித்து கொள்ளுமா? அப்படி அழித்து கொள்ளாது அப்படிங்கிறது தான் அதுல மறைந்து இருக்கக்கூடிய விடை. அதாவது ராமன் சுக்ரீவனுடன் இணைந்திருக்க மாட்டான் அப்படிங்கிறது வாலியோட தனிப்பட்ட கருத்து. இதனுடைய கருத்து என்னன்னா, அறக்கடவுளாகிய ராமன் அறமல்லது செய்ய மாட்டான்கிற வாலியின் நம்பிக்கையை இந்த பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. வீடு பெற்ற விலங்கும் விலங்கதோ இடத்துல என்ன எழுதுவீங்க? இந்த பாடல் வரியானது ராமாயணத்தில் கிட்கிந்தா காண்டத்தில் வாலி வதைப்படலத்தில் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதை யாரு யாருக்கிட்ட சொல்றான்னா, ராமன் வாலியிடம் சொல்வதாக அமைந்துள்ளது இந்த வரிகள். இந்த பாடலுக்கான விளக்கம் என்னன்னா, ராமன் மரத்திற்கு பின்னால் மறைந்திருந்து வாலி மேல அம்பு எய்துறாரு. அந்த அம்புல ராமனின் பெயரை பார்த்த உடனே நொறுங்கி போகிறாரு வாலி. அந்த நேரத்துல ராமன் வாலிக்கு முன்னால வந்து நிக்க, வாலி ராமன் கிட்ட நிறைய கேள்வி கேட்கிறாரு. ராமா, நீ மறைந்திருந்து அடித்தது போர் முறையும் கிடையாது, அறமும் கிடையாது, இது சிறந்த வீரனுக்கு அழகும் கிடையாது, நீதி நியாயம்ங்கிறது அரச குலத்திற்கு கிடையாதா? நீ ஏன் மறைஞ்சிருந்து அடிச்ச? நான் உனக்கு பகைவனும் கிடையாது. எனக்கும் என் தம்பிக்கும் பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவதற்கு வந்த நீ என்னை அழைத்து பேசியிருக்க வேண்டுமே தவிர நீ என்ன செஞ்சிருக்க கூடாது, மறைந்திருந்து அடித்திருக்க கூடாது. இதற்கான காரணத்தை நீ எனக்கு சொல்லுன்னு வாலி கேட்கிறாப்ல. வாலியினுடைய இந்த கேள்விக்கு ராமன் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். வாலி, நீ உனது தம்பியின் மனைவியை அபகரித்து விட்டாய். நீ செய்த தவறுகளில் எல்லாம் மிகப்பெரிய தவறு இதுதான். தொடர்ந்து ராமர் சொல்றார், அரசாட்சிக்கு ஆசைப்பட்டு நான் அரசனாகவில்லைன்னு சுக்ரீவன் உன்கிட்ட வந்து அழுதான் இல்லையா? ஏன் நீ அவனை மன்னிக்கல? அவனை ஏன் கொல்ல முயற்சி பண்ணுன? அண்ணா, நான் செஞ்சது தவறுன்னு நினைச்சேன்னா நீ என்னைய மன்னிச்சிருன்னு சுக்ரீவன் உன்கிட்ட மறுபடியும் மன்னிப்பு கேட்டான்ல, அப்ப கூட நீ அவனை மன்னிக்கல, அவனை கொல்லதான் தயாரான. இதெல்லாமே நீ செய்த தவறுகள் தான்னு ராமர் வாலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. ராமனிடம் வாலி மறுபடியும் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறான். ராமா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றதுக்கு நான் மனித பிறவி கிடையாது. எனது குலமுறைக்கு ஏற்ப நான் எந்த குற்றமும் செய்யலங்கிறான்.
வாலி சொல்றது கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ராமன் வாலிக்கு மறுபடியும் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். நீங்கள் வானவர்களின் புதல்வர்களாக தோன்றியுள்ளீர்கள்ங்கிறார். ஏன் அப்படி சொல்றாரு? வாலியோட அப்பா இந்திரன், சுக்ரீவனோட அப்பா சூரியன். இதனாலதான் ராமபிரான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. வானவர்களின் மைந்தர்களாக தோன்றிய நீங்கள் அறவழி அறிந்தவர்கள், வீரர்கள். அறவழி என்பது அறிவை பற்றியது என்பதை அறிந்தவன் நீ. எனவே அறவழியின் பெருமையை அறிந்த நீ தவறுகளை செய்துவிட்டு செய்யவில்லை என்று சாதிப்பது அறமாகாதுன்னு சொல்ற ராமர் அதற்கான எடுத்துக்காட்டாக கஜேந்திரனை கூறுகின்றார். உங்க எல்லாருக்குமே கஜேந்திர மோட்சம் பற்றிய கதை தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை யாராவது தெரியாமல் இருந்தால் இந்த கதையை தெரிஞ்சுக்கோங்க. கஜேந்திரன்கிற யானை குளத்தில் இருந்து தாமரை பூவை பறித்து பக்கத்துல இருக்கக்கூடிய திருமால் கோயில்ல திருமாலுக்கு அந்த பூவை வச்சு வணங்கி விட்டு செல்வது அந்த யானை கஜேந்திரனின் வழக்கம். தினமும் கஜேந்திரன் என்ன செய்யும்? குளத்துக்கு போகும், பூவை பறிக்கும், திருமாலுக்கு கொண்டு வச்சு சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு நாள் குளத்துல போய் திருமாலுக்கு வைக்கிறதுக்காக பூவை பறிக்குது. அந்த நேரத்துல ஒரு முதலை கஜேந்திரனின் காலை பிடித்து இழுக்கின்றது. இதனால் பயந்த கஜேந்திரன் வெளியே வர முயற்சி பண்ணுது. அதால வெளியே வர முடியல. தண்ணிக்குள்ள முதலைக்குத்தான் பலம் அதிகமா இருக்கும், தரையில தான் யானைக்கு பலம் அதிகமா இருக்கும். இந்த கஜேந்திரனால் தன்னை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. உடனே என்ன செய்து, துதிக்கையில பூவை தூக்கி வானத்தை பார்த்து காட்டிட்டு ஆதி மூலமே அப்படின்னு இறைவனை மனதால் நினைத்து அழைக்கின்றது. உடனே என்ன செய்யறாரு, திருமால் அங்கிருந்து வந்து இந்த யானைய காப்பாத்தி யானைக்கு மோட்சம் அளிக்கின்றார். இதுதான் கதை, இதுதான் கஜேந்திர மோட்சம் அப்படின்னு இந்த கதை வழங்கப்படுகின்றது. இந்த கதையை வாலிக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ராமன் வாலி கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். திருமாலை நோக்கி ஆதி மூலமேன்னு அழைத்து அதனால் ஒப்பற்ற பெருமையும் வீடும் பெற்ற கஜேந்திரனும் ஒரு விலங்காகுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். விலங்காகுமோ அப்படின்னு முடிக்கிறாருன்னா அது விலங்கு அல்ல அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்துறார். சீதையை பாதுகாப்பதற்காக ராவணனுடன் போரிட்டு உயிரை இழந்த ஜடாயுவை வெறும் கழுகு என்று கூறிவிட முடியுமா? அவர் என் தந்தைக்கு இணையானவர்னு சொல்றாரு ராமன். எதற்காக ராமர் இத்தனை விளக்கங்களை வாலிக்கு எடுத்துரைக்கின்றார்? விலங்குகளின் இயல்பு நன்மை தீமைகளை அறியாமல் இருத்தலே. ஆனால் நீ அறியாத அறவழிகளே இல்லை என்பதை உன் சொற்களே உணர்த்துகின்றன. எனவே வாலி, உன்னை எளிய விலங்கு என நினைக்க தகுந்தவன் அல்லன் என்கிற உண்மையை ராமர் வாலிக்கு எடுத்துரைக்கின்றார். குறிப்பு எழுதணும் இல்லையா? குறிப்புக்கு என்ன எழுதலாம்? பிறப்பினால் சிறப்பில்லை என்றாலும் செய்யும் நற்செயலால் சிறப்பினை அடையலாம்ங்கிறது ராமனின் வாக்கு.
இந்த மூணு இடம்சுட்டி பொருள் விளக்கமும் புரிஞ்சுதாப்பா? புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். புரியலைன்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இல்லை வேறு ஏதாவது இடம்சுட்டி பொருள் விளக்கம் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இவ்வளவு நேரம் பொறுமையாக இதெல்லாம் கவனித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.